ப்ளவுஸோடைய முன் கிராஸை எப்படி நல்லா எடுப்பாக ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சில பெண்கள் நல்லா எடுப்பாக போடுவாங்க, சில பெண்கள் நார்மலாக போடுவாங்க, சில பெண்கள் கூர்மையாக வேண்டாம் அமுக்குன மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷனில் நாற்பது சைஸ் ப்ளவுஸில் உள்ள முன் கிராஸை எப்படி சுருக்கம் வராமல் தைக்கணும் அப்படிங்கிறதான் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நாற்பது சைஸ் ப்ளவுஸுக்கு முன் கிராஸை எடுப்பாக ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் ப்ளவுஸினுடைய முன் கிராஸை சுருக்கம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக எடுப்பாக ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
லைனிங்கினுடைய ஒரிஜினல் நாற்பது சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை எடுத்துக்கிட்டோம். எடுத்து லைனிங் துணியை எடுத்துக்கிட்டோம். எடுத்து நான் இந்த இடத்துல சென்டரில் நீவிக்கிறேன். நீவுனதற்கு அப்புறம் நான் இதை அப்படியே ஓப்பன் பண்ணுறேன் பாருங்களேன். ஓப்பன் பண்ண உடனே நம்மளுக்கு இந்த இடத்துல சென்ட்ரா கோடு தெரியும். தெரியுதா யாருக்காவது? ஓகே, இதை நான் அப்படியே ஓரம் கட்டிடுறேன். ஓரம் கட்டினதுக்கப்புறம் இதை பாருங்களேன், இந்த சென்டரையும் நீவிக்கிறேன். ஒரிஜினல் சென்டரையும் நம்ம வந்து நீவிக்கிடுவோம். ஏன் இதெல்லாம் நீவுறோம் அப்படின்னா நம்ம கிளாஸை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வாட்ச் பண்ணும்போது தான் இதெல்லாம் நம்ம இந்த ப்ராசஸ்லாம் எதற்காக பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நம்ம லைனிங்கையும் சென்டராக நீவுனோம், ஒரிஜினலையும் சென்டராக நீவுனோம். நீவுனதற்கு பின்னாடி இப்போ நான் ஒரிஜினலை எடுத்துட்டேன். லைனிங் துணியை மேலே வச்சுக்கிறேன். மேலே வச்சுக்கிட்டு நம்ம ஏற்கனவே கட்டிங் பண்ணும்போது நல்ல பக்கத்து உள்ளே வச்சு தான் கட்டிங் பண்ணணும். நல்ல பக்கத்துக்கும் கெட்ட பக்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக இந்த பக்கத்தில் ஒயிட்டாக தெரியுதா, இது கெட்ட பக்கம். இந்த இடத்துல டார்க்காக இருக்கும், இது நல்ல பக்கம். இதுதான் மேலே வரக்கூடிய ஃபினிஷிங் பகுதி. அதனால நம்ம என்ன பண்ணுறோம் சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ஒயிட் ஷேடு இருக்கக்கூடிய பகுதியை கரெக்டாக லைனிங்குள்ளே போகிற மாதிரி இப்படி நான் வச்சுக்கிறேன். இதை வச்சுக்கிட்டு நம்ம ஏற்கனவே சென்டர்லாம் நீவி இருந்தோம். பூனம் சேரி அப்படிங்கிறதுனால இந்த பிளவுஸ் பூனம் சேலை பிளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு அந்த கோடுலாம் சரியா தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் நம்மளுக்கு எல்லா பக்கட்டும் ஈவனா இருக்கா துணி அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிறணும். ஏற்கனவே நான் சென்டரா நீவுனது வந்து லைட்டா தெரியுது. அந்த இடத்த மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இந்த இடத்துல வருது. அப்ப நம்ம சென்டர் டு சென்டர் கரெக்டா வச்சிருக்கோம். சரி, ஓகே. வச்சதற்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்களா, தைக்கும் பொழுதே இழுக்கும். இந்த துணியெல்லாம் ரொம்ப கவனமா நம்ம கையாண்டு தைக்கணும். ஓகே, இப்போ நான் எடுத்துக்கிட்டேன். கிளாத்தை பிளாட்டா போட்டுக்கிட்டேன். ஒரிஜினல் பகுதியையும் லைனிங் பகுதி வித் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா பிளாட்டா இருக்கிற மாதிரி போட்டுக்கிறோம் தைக்கிறதுக்கு முன்னாடியே. அதற்கப்புறம் மூன்றாவதாக நம்ம வந்து நெக்கை ஒட்டி அடிஷனல் கிளாத்தில் ஓவர்லாக் போட்டு வச்சிருந்தோம் பாருங்க. இதையுமே என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதனுடைய மேலே நான் வைக்கிறேன் பாருங்க. இதுலையுமே நம்மளுக்கு சென்டர் இருக்கு. அந்த சென்டரையும் நான் உங்களுக்கு டீஸ் போட்டு காமிக்கிறேன்.
இந்த சென்டர் டு சென்டர் மூணு சென்டரும், லைனிங்கோடைய சென்டர் கோடு, ஒரிஜினலோடைய சென்டர் கோடு, நம்ம அடிஷனலாக நெக்கை ஒட்டி வச்சிருந்ததனுடைய சென்டர் கோடு, இந்த மூணுமே ஒன்றா இருக்கணும். இதுல எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது. அதை நான் அப்படியே எடுத்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். சரியா இருக்கு. நான் இப்படியே நான் வந்து தைக்கிறேன் பாருங்க. இந்த ஸ்ட்ரைட்டாக உள்ள கோடுல இருந்து அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வரேன். இந்த இடத்த மட்டும் நம்ம பார்த்துக்கிறணும். கரெக்டாக இருக்கு, நம்ம எதுவுமே செய்ய தேவையில்ல. கிளாத்தை சரியா வச்சு தைச்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எந்த பயமும் தேவையில்லை. கரெக்டாக கொண்டு வந்து அந்த ஃபோமுக்கு கீழேயே நிப்பாட்டிக்கிறணும். ஃபோமுக்கு மேலே ஏறிடக்கூடாது தையல். அதே மாதிரி கிளாத் எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கோங்க. எல்லா கிளாத்தையுமே சரி பண்ணிக்கிட்டு அப்படியே கரெக்டாக ஃபோமுக்கு கீழேயே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறோம். இப்போ நம்ம நெக்கினுடைய சென்டர்ல இருந்து அப்படியே தச்சு இந்த பக்கம் கொண்டுட்டு போய் தச்சு முடிச்சோமா. அடுத்து நான் பாருங்க, கரெக்டாக அர்க்காத்து எங்கே இருக்கோ அந்த இடத்துல வச்சு நம்ம வைக்கலாம் தேவையில்லை. நம்ம கரெக்டாக கட்டிங் பண்ணியிருந்தோம் அப்படின்னா எல்லாமே அதே அதே இடத்துல போய் செட் ஆகிக்கிறோம். கட்டிங்கில் தான் இங்கே விஷயம் இருக்கு. அதே மாதிரி தைக்கிறது அதை விட முக்கியம். தைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். கழுத்தெல்லாம் வந்து அகன்றக்கூடாது, அதே மாதிரி ஒடுங்கு ஒடுங்கி போயிடக்கூடாது. அவங்களுடைய நாற்பது சைஸ் ப்ளவுஸுக்காரவங்களுக்கு எந்த அளவுல கட்டிங் பண்ணணும், அதை எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவான கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்மளுடைய கட்டிங் சரியா இருந்துச்சுன்னா ஸ்டிச்சிங் பண்ணும் போதும் சரியா இருக்கும். இப்போ நான் நெக்கை ஸ்டிச்சிங் பண்றேன் பாருங்க. அப்படியே நம்ம ஊசியை குத்தி தான் திருப்பணும், சரியா? ஊசியை எடுத்துட்டு திருப்பினீங்கன்னா கரெக்டா அந்த பெண்டெல்லாம் நம்மளுக்கு வராது. இப்போ நான் அடிஷனலா இதுல ஒரு ஸ்டிச்சிங் பண்றேன். ஏன் இந்த இடத்துல நான் அடிஷனலா ஒரு ஸ்டிச்சிங் பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பூனம் சேலை, பூனம் சேலையினுடைய துணி இந்த துணி ஆக்சுவலா இது வந்து ஒரு மாதிரியா நல் நல்லுன்னு இருக்கும். சீக்கிரத்துல இந்த முதுகு பகுதி சென்டர்ல கிழிஞ்சு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அப்ப நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங் வந்து சேஃப்டியா போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கிழிஞ்சு போறது வந்து கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிக்கும். அதனாலதான் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச்சிங் சேஃப்டிக்காக போடுறோம். இப்ப நம்ம எங்க ஆரம்பிச்சோமோ அப்படியே தச்சு கொண்டு வரோம் பாருங்க. தச்சு முடிச்சிட்டோமா? தச்சதற்கு அப்புறம் கால் இன்ச்சு அளவுக்கு நான் இப்படியே கட் பண்றேன்.
எந்த ஷேப்பில் நம்ம நெக்காக கட் பண்ணியிருக்கோமோ அதே ஷேப்பில் தான் இந்த துணியையும் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி முடிச்சிட்டேன். கட் பண்ணதற்கு அப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல அர்க்காத் பண்ண போறோம். ஏற்கனவே நான் அர்க்காத் பண்ணும்போது எதுல கவனமா இருக்க சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட சொல்லுங்க யாராவது?
இந்த தையல்ல படம் பேஸ்மெண்ட்ல தான் டச் ஆகாம பண்ணணும்.
ஆஹ் ஆஹ் நம்ம போட்டிருக்கிற தையல்ல கரெக்டா கத்திரி போய் பற்றக்கூடாது, அதுல ரொம்ப சேஃப்டியா இருக்கணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே.
காய்ச்சி போட்டு பண்ணணும்.
அதெல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல உங்களுக்கு?
ஆ,
ஓகேம்மா. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அர்க்காத் பண்ணி முடிச்சிட்டேன். அர்க்காத் பண்ணதற்கப்புறம் நான் இதை அப்படியே சுரண்டி விடுறேன் பாருங்க.
இந்த வீடியோ யூடியூப்ல போட்டுருவீங்களாண்ணே?
இதையும் போட்டுருவா?
ஆமா, போடுங்க.
சரிம்மா. இப்போ நம்ம சுரண்டி விட்டதற்கு பின்னாடி நெக்கை ஸ்டிச்சிங் பண்ண போறேன் பாருங்க. இதை நான் அப்படியே மடக்கிறேன். மடக்கி ஆக்சுவலாக இதில் அமுக்கு தையலும் போடலாம். அமுக்கு தையல் போட்டு வெளியில தையல் தெரியாம ரொம்ப பினிஷிங்காகவும் பண்ணலாம். வேணா அதே மாதிரி கூட இப்போ பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு கிளாஸ்ல இன்னைக்கு. நான் அமுக்கு தையல் போடுற வியூ எல்லாமே உங்களுக்கு தெரியுதா? அதே மாதிரி இந்த இடத்துல வந்ததுக்கு அப்புறம் தையலை மட்டும் ஓட விட்டுறக்கூடாது. கரெக்டா ஸ்லோவா என்ன பண்ணணும், மிஷினை ஸ்டிச்சிங் பண்ணணும் இந்த இடத்துல எல்லாம். இப்ப நம்ம நெக்கை தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அமுக்கு தையல் தச்சிருக்கேன்.
சார், நீங்க அந்த கார்னர்ல வந்து மடிக்கிறீங்க.
கரெக்டா ஃபோம் மேல தச்சிருக்கேம்மா. ஒரு ஒரு நிமிஷமா எல்லாரும் மியூட்ல போடுங்க. நான் கேள்வி கேட்கும் பொழுது நீங்க பதில் சொல்லுங்க. உங்களுடைய சந்தேகங்களை நான் கடைசியா கேட்பேன். கிளாஸ் நடத்தும் போது இடையில கேட்காதீங்க. இப்ப நான் அந்த ஓர தையல் போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியுதா?
தெரியுதுண்ணே.
ஓகேம்மா. எல்லாரும் மியூட்ல போ எல்லாருமே மியூட்ல போட்டுக்கோங்க.
தெரியுது சார்.
இப்ப நம்ம அடுத்து இதை எடுக்கிறோம். எடுத்ததற்கு பின்னாடி நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நல்லா கவனிச்சு பாருங்க. அமுக்கு தையல் போட்டதுக்கு அப்புறம் இந்த இருக்கு. ஆக்சுவலா நம்மளுக்கு நெக் இந்த மாதிரி தான் வரும். நெக் இந்த மாதிரி தான் வரும். ஆக்சுவலா மேல நம்ம தையல் போடல. தையல் போடாம இதை வந்து ஹெம்மிங் ஸ்டைல்ல, ஹெம்மிங் பண்ணல. நம்ம ஹெம்மிங் பண்ணாட்டினாலும் மேல பார்க்கும்போது ஹெம்மிங் பண்ண ஸ்டைல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நான் இப்ப என்ன பண்றேங்கிறத கவனிச்சு பாருங்க. நான் எடுக்கிறேன். எடுத்து இந்த ஃபோமையும் ஒரிஜினலையும் ஒன்னா வச்சு ஸ்டிச்சிங் பண்றேன்.
நான் எப்படி ஸ்டிச்சிங் பண்றேன் அப்படிங்கிறதையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. தையல் வந்து ஓடக்கூடாது. ஸ்லோவாவே கொஞ்ச நாளைக்கு தச்சு பழகுங்க, அப்பதான் நம்மளுக்கு கையும் செட் ஆகும். இப்ப நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி இப்ப இதை எடுத்தா வருமா?
வராது.
ஆ ஓகே. இப்ப எந்த பக்கட்டும் வராது. இப்ப நம்ம டோட்டலா லைனிங் அட்டாச் பண்ண போறோம். கீழ் பட்டியை நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போறோம். பிளவுஸோடைய கீழ் பட்டியை நான் நிறைய பேர் தச்சிருக்கிறதையும் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்ப நம்ம ஒரு ஸ்டைல்ல தைக்கிறோம். இது எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். போன முப்பது சைஸ் பிளவுஸ்லையும் நான் சொல்லி கொடுத்தேன். இப்ப நாற்பது சைஸ் பிளவுஸ்லையும் அதே மெத்தட் தான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். நல்லா கவனிச்சு கிளாஸ் கவனிச்சு பாருங்க. சரியான அந்த தையல் போட்டதுல இருந்து ஒரு கால் இன்ச்சு அல்லது அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுன்னா மட்டும் இப்படி வச்சு என்ன பண்ணிக்கங்க, நீவிக்கங்க. உங்களுக்கு ஈஸியா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஒரு ஸ்டிச்சிங் கூட பண்ணிக்கலாம். எனக்கு தேவையில்லை, நீங்க பண்றதா பண்ணிக்கங்க. இப்ப நான் இந்த அறுக்காத்திற்கு பாருங்க, கரெக்டா இந்த அளவுக்கு மடிக்கிறேன்.
பார்த்தா
அம்மா கோச்சு கிராம மியூட்ல போடுங்க. இப்ப நம்மளுக்கு இந்த அறுக்க அறுக்காத்து, இந்த அறுக்காத்தையும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு?
தெரியுதுண்ணே.
இப்ப நம்ம இந்த கால் இன்ச்சு அளவுக்கு வச்சு நம்ம என்ன பண்றோம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கரெக்டா அந்த அறுக்காத்த அளவுக்கு இந்த இடத்துல மடிச்சுக்கிறோம். மடிச்சுக்கிட்டு இதையெல்லாம் இப்படி உள்ள விட்டுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பட்டி வந்துடும். தெரியுதா பட்டி?
தெரியுதுண்ணே.
ஓகேம்மா. இப்ப நான் அப்படியே ஸ்டிச்சிங் பண்றேன் பாருங்க.
நம்ம லைனிங் இல்லாம நார்மல் பிளவுஸ் தைக்கிற தைக்கும் போது மடிச்சு தைப்போம் தானே?
ஆஹ் ஆமா, இதே அளவு தான், இதே மாதிரி நம்ம சேம் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம தச்சு முடிச்சிட்டோம் பட்டி. இந்த பட்டியில நான் தச்சிருக்கிற இடத்துல எங்கேயாவது சுருக்கம் வந்திருக்கான்னு பாத்தீங்களா?
நீட்டா இருக்கு.
இல்ல சார்.
அதே மாதிரி நல்ல சைடு காட்டுறேன் பாருங்க. இது எப்படி இருக்கு?
நீட்டா இருக்கு.
இந்த மாதிரி தான் தைக்கணும். ஆக்சுவலா மியூட்ல போடுங்கம்மா, தமிழ் செல்வி அம்மா மியூட்ல போடுங்க. இந்த பாருங்க, இப்ப நம்ம பட்டியையும் தச்சு முடிச்சிட்டோம். கீழே ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நம்ம கட்டிங்ல துணி விட்டுருந்தோம். அந்த ஒன்றரை இன்ச்சு தான் அப்படியே மடிச்சு தச்சிருக்கோம். தச்சதற்கு பின்னாடி இப்ப நான் காட்டுறேன் பாருங்க, பேக் சைடுனுடைய அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க.
சூப்பரா இருக்குண்ணே.
இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும். ஆக்சுவலா இது ஒரு பூனம் சேலை, பூனம் சேலையினுடைய கிளாத்து. பூனம் சேலை கிளாத்தா இருந்தா கூட நம்ம தைக்கும் பொழுது எங்கேயுமே சுருக்கம் வரக்கூடாது. அந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும். நம்ம நியூ ஃபேஷனுடைய மாணவிகள் இதே மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணிடலாமா?
பண்றேண்ணே.
ஓகேமா. இந்த ரெண்டு நெக்கும் சேமா இருக்கா? அப் அண்ட் டவுன் இல்லாம?
இருக்குண்ணே, இருக்குண்ணே.
அதே மாதிரி பாடி லூஸ்ல இருந்து இந்த நெக்கு வரைக்கும் நான் காட்டுறேன், சேமா இருக்கா?
ம், இருக்குண்ணே.
ஒரு பகுதி பெருசாவும் ஒரு பகுதி சிறுசாவும் பேக் தட்டுல வந்துச்சுன்னா அதனால நிறைய ப்ராப்ளங்கள் பிளவுஸ்ல ஏற்படும். அப்படியெல்லாம் நம்ம கட்டிங் பண்ணி தைக்கக்கூடாது. அதனாலதான் பேக் தட்டுல கூட நம்ம இந்த அளவுக்கு டீட்டெயிலா கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரி, ஓகே. இப்போ நம்ம பேக் தட்டை தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி இப்போ வந்து நம்ம ஆன்லைன் வகுப்புல யாராவது நிறைய கிளாஸுக்கு போனவங்க இருக்கீங்களா? வேற வேற ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணவங்க, நேரடி வகுப்பு கிளாஸ் அட்டன் பண்ணவங்க இருக்கீங்களா?
இருக்கு.
ஹோம் வச்சு கட்டிங் பண்ணி எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த கிளாஸ் சொல்லி கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
இல்லைங்க சார். மத்த பிள்ளைங்க போறாங்க.
வெறும் துணி வெறும் கிளாத்தை வச்சு மட்டும்தான் தச்சு கொடுத்துருக்காங்க, அப்படிதானே?
நான் தைக்கிறது இல்லைங்க சார். இப்ப எனக்கு முன்னாடி கத்துட்டு இருப்பாங்கல்ல,
ம்.
அவங்கள பார்த்துதான் நாங்க கத்துப்போம்.
ஓ சரி, டைரக்டா மாஸ்டர் கத்துக் கொடுக்க மாட்டாரு.
நம்ம ஆஹா, நம்ம ஏதாவது டவுட்டுன்னு போயிட்டு அவங்க உட்கார்ந்துருக்க இடத்துல போய் கேட்டா இதை இப்படி பண்ணு, இப்படிதான் வரும், அப்படிதான் வரும், அப்படிதான் சொல்லுவாங்க சார்.
ம். இப்ப நம்ம கிளாஸ்ல வந்து உங்களுக்கு முதல்ல ஃபோமுக்கு முன்னாடி எப்படி துணியில வச்சு தச்சு தைக்கணும், எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்தேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா சார்.
இப்ப நம்ம ஃபோமை கட்டிங் பண்ணி தைக்கிறது எப்படின்னு அப்படிங்கிறத சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்கோம். அது இது உங்களுக்கு புரியுதா?
ம், அது நல்லாவே தெளிவா புரியுது சார்.
உங்களால அப்சர்வ் பண்ண முடியுதா?
ஆ, நல்லாவே ப- புரிஞ்சுக்க முடியுதுங்க சார். நான் இந்த மாதிரி நான் கத்துக்கிறல.
ஓகேம்மா,
Okay sir, thank you sir.
தேங்க்யூமா. பேக் சைடை எப்படி நெக்கை தச்சோமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் நெக்கையும் தச்சுக்கிட்டோம். ஃப்ரண்ட் நெக்கினுடைய ஃபினிஷிங்கும் உங்களுக்கு தெரியுதா? கரெக்டாக ஸ்டார் நெக் அளவுக்கு வந்துடும். முன்னாடி பார்க்க இது வந்து நல்ல லுக்காகவும் இருக்கும். நான் இதை அப்படியே திருப்பி காமிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு நல்லா ஒரு நெக்கினுடைய ஷேப் தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்டார் நெக்கு தச்சு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு லைனிங் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணோம். இந்த துணியை பொறுத்த அளவுக்கு லைனிங் அட்டாச் பண்ணும் பொழுது கொஞ்சம் தெளிவாகவே அட்டாச் பண்ணணும், கவனமாகவும் அட்டாச் பண்ணணும். ஏன்னா எங்கிட்டாவது ஒன் சைடு என்ன ஆகும் சொல்லி கேட்டீங்கன்னா இழுத்துக்கிறோம். அப்படி இழுக்காம இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமா இந்த பிளவுஸை தைச்சோம்னா பிளவுஸினுடைய ஷேப்புமே நல்லா இருக்கும். சரி, நம்ம எல்லாத்தையுமே தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி என்ன பண்ண போறோம் அப்படின்னா டாட் பிடிக்க போறோம். பிளவுஸில் ரொம்ப முக்கியமான பகுதி முன் கிராஸ். இந்த முன் கிராஸை நான் எப்படி ஸ்டிச்சிங் பண்றேன் அப்படின்ட்டு கவனமா நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இதை எடுத்துக்கிறேன். ஏற்கனவே கட்டிங் வீடியோவில் கட்டிங்கினுடைய கிளாஸ்ல உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம அதே அளவுக்கு தான் ஸ்டிச்சிங் பண்றோம் பாருங்க.
முதல் கிராஸை தச்சு முடிச்சிட்டேன். தச்சதற்கப்புறம் அடுத்து நம்ம ஊக்குப்பட்டி தைக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய சென்டர் டாட்டை தைக்க போகிறோம். அதற்கு அரை இன்ச்சு நம்ம கழுத்து தைச்சோம்ல அது உள்ளே இருக்கிற மாதிரியும், அரை இன்ச்சு இந்த பெல்ட்டு ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல வந்து வெளியில வர்ற மாதிரியும் கரெக்டாக வச்சுக்கிட்டு நம்ம துணியை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா இது பூனம் கிளாத் அப்படிங்கிறதுனால வெளியில வந்துடும். வெளியில வராத அளவுக்கு மட்டும் சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிக்கிட்டு கரெக்டாக இந்த இடத்துல இருந்து கால் இன்ச்சு அப்படியே அப்படியே தச்சு நான் இறக்கிடுறேன். இறக்கிட்டேன்னா ரெண்டாவது டாட்டையும் தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து மூன்றாவது டாட்டு ஹாம்கோல் டாட்டு தைக்க போகிறேன். ஏற்கனவே ப்ளவுஸினுடைய தையல் கிளாஸில் உங்களுக்கு இதை இதை எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறதான் ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தேன். இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். இந்த இடத்த பிடிச்சாலே ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். உங்களுக்கு வரும்பொழுது உங்களுக்கு ஹாம்கோலுடைய டாட் ரொம்ப சேஃபாகவும் சரியாகவும் வந்துடும். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே நம்ம இதை இப்படி எடுக்கும் போது இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, பூனம் கிளாத்து. பூனம் கிளாத் வந்து துணி தள்ளி வந்துடும். துணி தள்ளி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஊசியை எடுத்து லைட்டாக உள்ளே தள்ளி விட்டுக்கோங்க துணியை. அவ்வளோதான். தள்ளி விட்டோம்னா நம்மளுக்கு லைனிங் அட்டா லைனிங்கோட லைனிங்காக அட்டாச் ஆயிரும். இப்போ இங்கே இருந்து நான் கால் இன்ச்சில் ஸ்டிச்சிங் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்துடுறோம். எடுத்ததற்கு பின்னாடி இப்போ நான் இதை பிரித்து காட்டுறதுக்கு முன்னாடி அதாவது இன்னொரு டாட்டையும் நம்ம தச்சுக்கிடுவோம். இன்னொரு கிராஸினுடைய மூணு டாட்டையும் தச்சுக்கிறலாம். இதையும் எடுத்துடுறேன். இதையும் எடுத்து இப்போ ரெண்டாவது பகுதியிலையும் நம்ம கிராஸ் தைக்க போகிறோம்.
நாற்பது இன்ச்சுக்கும் அந்த ஒரு இன்ச்சு கேப் தானே?
நான் கடைசியாக சொல்கிறேம்மா இதை முடிச்சவொன்னே. இப்போ நம்ம கீழ் டாட் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோமோ அதே உயரத்துக்கு மார்க் பண்ணி கரெக்டாக அங்கே கொண்டு வந்து இறக்கிக்கோங்க. அவ்வளோதான், தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு அப்புறம் இப்போ நம்ம வந்து ஊக்குப்பட்டி டாட்டையும் தைக்க போகிறோம். ஊக்குப்பட்டி டாட்டையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் போன டாட்டில் சொன்ன மாதிரி தான் கீழே பெல்ட் தைக்கக்கூடிய ஏரியா அரை இன்ச்சு வெளியில் வரணும். நெக்கு தைச்சிருக்கக்கூடிய ஏரியா அரை இன்ச்சு உள்ளே போயிடணும். அதே கால் இன்ச்சு அளவுக்கு வச்சு நம்ம டாக்கா பண்ணிக்கிட்டு முதல் டாட்டை எந்த அளவுக்கு பிடிச்சோமோ அதே அளவுக்கு தான் இதுலையும் நம்ம மார்க் பண்ணி தச்சுக்கிறணும். அவ்வளோதான். அடுத்து ஹாம்கோல் டாட்டையும் நம்ம தைக்க போகிறோம். ஹாம்கோல் டாட்டுமே இப்படி பிடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வந்ததற்கு பிறகு இதே கால் இன்ச்சு அளவுக்கு தான் வச்சு முன்னாடி ஹாம்கோலுடைய டாட்டை எந்த அளவுக்கு நம்ம தைச்சிருக்கோமோ அதே உயரத்துக்கு மார்க் பண்ணிக்கிறோம்.
அவ்வளோதான், தச்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம தச்சதற்கு பின்னாடி நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய முன் கிராஸு, லெஃப்ட் சைடில் மூணு கிராஸு, ரைட் சைடில் மூணு கிராஸு, மொத்தம் ஆறு கிராஸையும் தச்சு முடிச்சிட்டோம். தச்ச உடனே இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இதில் நான் வந்து எந்த கப்பும் வைக்கலை, தச்சதை நான் அப்படியே எடுக்கிறேன். உங்களுக்கு தெரியுதா? கப்புனுடைய கப்பினுடைய ஷேப் வந்து உங்களுக்கு தெரியுதாமா?
தெரியுதுங்க தெரியுதுங்க சார்.
தெரியுதுங்க சார்.
உள்ள ஏதாவது நான் ஸ்பாஞ்ச் வச்சிருக்கேனா?
இல்ல.
இல்லைங்க சார்.
இப்போ உங்க கண்ணு முன்னாடி தான் மூணு டாட்டையும் தச்சிருக்கேன். தச்சு நம்ம வெளியில எடுத்திருக்கோம். இந்த கிராஸ்ல நம்ம இப்படி இந்த அட்மாஸ்பியர்ல தச்சு கொடுத்தோம் அப்படின்னா வாடிக்கையாளர் ஏதாவது கிராஸ்ல கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்களா?
இல்ல.
ஓகே, அப்ப நம்மளும் இந்த மாதிரி தான் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பா சார்.
ஓகேமா, இப்போ நம்ம இந்த டாட்டினுடைய அளவுகள்லாம் எவ்வளவு வச்சிருக்கோம், நம்ம இதை எப்படிலாம் ஸ்டிச்சிங் பண்ணோம் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துருவோம்.